கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இந்த தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இன்று நம்ம ஒரு வாசனத்தை வாசிக்கப் போகிறோம். பரிசுத்த யோவான் என்ன சுவிசேஷம் 15வது அதிகாரம் 12வது வசனம். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனாயிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல. ஆண்டவர் இந்த உலகத்திலே நமக்காக இறங்கி வந்தவர். நம்முடைய ஒவ்வொரு பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, நம்ம மேல் விழுந்த ஆக்கினை அவர் மீட்டெடுப்பதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தவர். ஏன் தெரியுமா? ஏனென்றால் ஆண்டவர் நம்ம ஒவ்வொரு மேலும் அவ்வளோ அன்பாக இருக்கிறார். நம்மை அவ்வளோ மிகவும் நேசிக்கிற ஒரு கர்த்தர். இந்த உலகத்தில் மனுஷர்களுடைய அன்பு அது பொய்யா இருக்கிறது. நம்ம மேலே காட்டுற அன்பு அது நிலையானது அல்ல. அவர்கள் ஒரு தேவை என்றால் நம்ம மேலே அன்பு காட்டுவார்கள். அவர்கள் ஒரு உதவி வேண்டும் என்றால் நம்ம அன்பு காட்டுவார்கள். ஆனால் அது மாயமற்றதாக இருக்கிறது. அது ஒரு மாயையாக இருக்கிறது. அந்த அன்பு நிலையானது அல்ல. ஆனால் நம்முடைய ஆண்டவர் காட்டுகிற அன்பு அது நிலைத்திருக்கிற ஒரு அன்பாக இருக்கிறது. அது வெளியேற்பட்ட அன்பாக இருக்கிறது. அதற்காக தான் இந்த உலகத்தில் ஆண்டவர் இறங்கி வந்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நம்ம எல்லாம் மீட்டெடுத்து சிலுவையில் தொங்கி தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். அவருடைய அன்பு மிக பெரிதாக இருக்கிறது. கர்த்தர் இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சங்கீத புத்தகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் நம்ம மேல அவ்வளவு இரக்கமுடையவர் கர்த்தராக இருக்கிறார். நம்ம இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் இறங்கி வந்தார். நம்ம எல்லாம் மீட்டெடுப்பதற்காக, நம்ம மேல் வைத்த அன்புக்காக. அவர் சிலுவை மரத்தை தொங்கிக் கொண்டவர் கூட அவரை குத்தினர்கள், அவரை காட்டி கொடுத்தவர்கள், அவரை திட்டினவர்கள் எல்லாருக்காக பிதாவே மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று ஏன் சொல்ல வேண்டும்? நம்ம எல்லாம் அவர் அவ்வளோ அதிகமாக நேசித்தார். அவருடைய நேசிப்பு அவ்வளோ அருமையாக இருக்கிறது. ஆண்டவர் ஊழியத்தின் பாதையில் இருக்கும்போது பெத்தானி என்ற ஊரிலே மார்த்தாள், மரியாள் என்ற இரண்டு சகோதரர் இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு சகோதரன் இருக்கிறார், இல்லை லாசர் என்ற பெயர். அந்த குடும்பத்தை அவர் மிகவும் அருமையாக நேசித்தார். அவர் மிகவும் அன்பு காட்டினார். இவர் எருசலேமில் இருக்கும்போது அவருக்கு தகவல் சொல்கிறார்கள், இந்த லாசரு வியாதிப்பட்டிருக்கிறான், அவர்களை பார்க்க வேண்டும் என்று. ஆண்டவர் அந்த இடத்துல 2 நாள் தங்கி மறுபடியும் தங்கியிருந்து அங்கே போகிறார். அதற்குள்ளே அவருக்கு நியூஸ் வருகிறது, அந்த லாசர் மரித்து விட்டான். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், அவன் நித்திரையா இருக்கிறான் என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவங்க எல்லாரும் இவர் என்ன நித்திரையா இருக்க சொல்றாரு, அவன் மரித்துட்டான்னு சொல்லும்போது இவரே இப்ப சொல்ல வேண்டும் என்று எல்லாரும் ஆச்சரியம் பார்க்கிறார்கள். ஆண்டவர் அங்கே போறாரு. இப்போ மாத்தாள் மரியாள் அவரத்தில் வர்றாங்க. ஆண்டவரே, நீ இங்கே இருந்தால் லாசரு உயிரோடு இருந்திருப்பானே என்று சொல்லும்போது, நீ விசுவாசம் உள்ளவர்களா இரு, நீ விசுவாசத்தால் என்னுடைய மகிமை காண்பாய், நானே உயிர்த்தெழுதல் ஜீவனமா இருக்கிறேன், நீ மரித்தாலும் பிழைப்பாய் என்று சொல்லும்போது அவர்கள் அதை சாதாரணமாக தான் நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அங்கே போகிறார். அவர்கள் எல்லாரும் அழுகும்போது ஆண்டவர் கலங்கி கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார் என்று பார்க்கிறோம். எவ்வளோ ஒரு அன்பாயிருந்த தேவன் அந்த குடும்பத்தை அவ்வளோ அதிகமாக நேசித்தார். நம்ம எல்லாரும் எப்படி நேசித்தாரோ அதுபோல் அந்த குடும்பத்தையும் இன்னும் அதிகமாக நேசித்தார். அங்கே கல்யாணத்தில் போய் அந்த கல்லை புரட்டி போடுங்கள். அந்த கல்லை புரட்டி உடனே லாசருவே எழுந்து வா. எவ்வளோ ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை பார்த்தீர்களா? லாசருவே எழுந்து வா. அவன் உடல் முழுவதுமாக சுற்றப்பட்டிருந்த அந்த துணி சிலைகள் மூலமாக அவன் எழுந்து வருகிறான். எப்படிப்பட்டவன ஒரு ஆச்சரியம் அதிசயமான ஒரு செய்கை பார்த்தீர்களா? ஏனெனில் ஆண்டவர் அவர் மிகவும் நேசித்தார். அந்த அன்பு தான் அவர்களை இன்னும் அதிகமாய் நம்ம ஆண்டவரத்தில் நம்ம கிட்டி சேர வைக்கிறது. ஆண்டு அன்பு மிக பெரிதாக இருக்கிறது. இந்த உலகத்துல அன்பு எல்லாம் பொய்யா இருக்கிறது. ஒரு குடும்பத்திலே ஒரு அன்பு இல்லை, ஒரு புருஷன் மனதில் அன்பு இல்லை. இது கொடிதான காலமாக இருக்கிறது. அக்கிரமம் அதிகமானாலே அன்பு தணிந்து போகிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம். இது அக்கிரமான காலமாக இருக்கிறது, கொடிதான காலமாக இருக்கிறது. எல்லா இடத்திலும் அன்பு இல்லை. சகோதரருக்குள்ள அன்பு இல்லை, உற்றாரிடத்தில் அன்பு இல்லை, நண்பரிடத்தில் அன்பு இல்லை. பிதா ஆண்டவரை அன்பா இருந்தார். அவர் சொல்றாரு, பிதா இடத்துல அன்பா இருக்கிறார், நான் உங்களிடத்தில் அன்பா இருக்கிறேன், நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள். ஆனால் நம்ம எல்லாம் வெறுக்கலாம், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் நம்ம சத்துருவா இருக்கலாம், நமக்கு விரோதமாய் அவர்கள் எழும்பி இருக்கலாம், நீ அவர்கள் அன்பு செலுத்துங்க. ஆண்டவர் சொல்ற வார்த்தை அதுதான், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள். நம்ம பகையா இருந்து என்ன செய்ய போகிறோம்? இந்த வாழ்கிற அந்த கொஞ்ச காலத்திலே ஆண்டுடைய வசனத்தை நாம் கேட்கலாகவும் அதை நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். புரிந்து புத்தகத்தில் பார்க்கிறோம், அன்பு சினமடையாது, தற்பெருமை கொள்ளாது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தை நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். நான் அந்நிய பாஷை பேசினாலும் அன்பு எனக்கு விட்டால் ஒன்றுமில்லை. நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நான் சபைக்கு செல்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், துதிக்கிறேன், தவறாமல் ஆண்டுடைய வார்த்தையை கேட்கிறேன் என்று நீங்கள் நினைத்தாலும் அன்பு உங்களுக்கு இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை. விசுவாசம், அன்பு, நம்பிக்கை, இந்த மூன்றிலும் அன்புதான் பெரிதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே அநேகம் பேர் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அநேகம் பேர் இங்கே நினைக்கலாம், அநேக பேர் பார்த்தீர்கள் என்றால் அன்புக்காக ஏங்கி அவர்கள் அந்த அன்பு கிடைக்காதனாலே பாவத்தில் மூழ்கிற ஜனங்கள், வேறொரு திசையில செல்லுகிற ஜனங்களை நம்ம பார்க்கிறோம். நீங்க ஒவ்வொருத்தர அன்பு செலுத்துங்க, ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துங்க. உங்களை நேசிப்பது போல நீ மற்றவர்களை நேசிங்க. ஆண்டு சொல்கிற காரியம் அதுதான். நான் உங்களை அன்பா இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள்.
ஆண்டவருடைய வசனம் அதுதான் சொல்லுகிறது. நீங்கள் ஏன் அப்படி இல்லாமல் இருக்கிறீர்கள்? அது நம்மை பாவத்தில் சென்று கொண்டு சேர்க்குமே, அழிவிலே கொண்டு சேர்க்குமே. அதனால நீங்கள் ஒருவர் அன்பா இருங்கள். அவர் வரும் வரைக்கும் நாம் அன்பா இருக்க வேண்டும். நம்மை அவர் என்னென்ன சொல்லிட்டோம், நம்மை விரோதிகளாக இருக்கட்டும், பகைவர்களாக இருக்கட்டும், உங்கள் நிந்திக்கல, உங்கள் துன்பப்படுத்தல ஜெபம் பண்ணுங்கள் ஆண்டவர் சொல்கிறார். மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாக, மற்றவர்களுக்காக நம்ம உதவி செய்வர்களாக இருக்க வேண்டும். அன்னை தெரசா என்று ஒருவர் இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். அவர் எல்லா ஜனங்களிலும் மிகவும் அன்பாக இருந்தார். குஷ்டரோகிகள் மத்தியிலே, சரீர பலவீனமாக இருந்த மத்தியிலே அந்த புண்களெல்லாம் சுத்தப்படுத்தி அவர்கள் குணப்படுத்தி அவர்களிடத்திலே அவர்கள் சாகும் வரைக்கும் அவர்கள் அப்படியே செய்து கொண்டே இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அவங்களை யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. எல்லாத்துலேயும் அன்பா இருந்தார். மதர் தெரசா என்று எல்லாராலும் அழைக்கப்பட்டார்கள். நோபல் பிரைஸ் வரைக்கும் அவர் வாங்கியிருக்கிறார்கள். சமாதானத்துக்கான நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கிறார்கள். ஏனெனில் அவர் எல்லா இடத்திலும் ஒரு அன்பான தேவனாய், அன்பான ஒரு சகோதரியாக இருந்தார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள். நீங்களும் அப்படி இருந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு சினம் அடையாது, தற்பொழிவை நாடாது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும். நம்ம அப்படி செய்யும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த புதிய நாளிலும் கூட ஆண்டவர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக உங்களை தொற்றுப்பார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறேன். ஆமேன். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, கேட்ட வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நான் உங்கள் அன்பா இருப்பது போல நீங்கள் ஒருவர் அன்பா இருங்கள், இதுவே எனக்கு கற்பனை இருக்கிறது என்று தகப்பனே. நாங்கள் ஒருவர் அன்பா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பன். ஆண்டவரே, அன்பு எங்களுக்கு இராவிட்டால் ஒன்றுமே இல்லை தகப்பனே. இந்த உலகத்தில் இருக்கிற பொய்யான அன்பு எல்லாவற்றையும் நாங்கள் விலக்கி ஆண்டவர் எல்லாருக்காகவும் நாங்கள் ஒருவர் அன்பா இருக்க உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் பரம தகப்பனே, ஆமேன். நீங்கள் எல்லாத்துல அன்பா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.